நன்னாரே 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 நரரே வெண்மேகம்.
அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். வானிலை முக்கிய அறிவிப்பு. அடுத்த 24 மணி நேரத்தில் கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளது. வியாழன் மாலை முதல் வானம் சற்றே மேகமூட்டத்துடன் காணப்படும். வெள்ளி காலை 6 மணி முதல் உயராய்வு வேல் அலைவரிசையில் மாணவர்களின் கனவு நாயகன் ரமணன் அவர்களின் மழைச்சாரலில் நனைய இருக்கின்றோம். சற்றே தென்றலோடு கூடிய தூறலாக அமையும். மழைச்சாரலில் நனைய உங்களோடு நானும் தயாராக இருக்கின்றேன். மழை மன்னன் கடந்த கால சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குனர் ரமணன் அவர்களோடு ஒரு நேர்காணல். அவருக்கு நம் அலைவரிசையின் சார்பாக மிகப்பெரிய நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்குவோம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள் அனைவரும் இம்மழையில் நனைய தயாராக இருக்கவும். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, பருவநிலை மாற்றமும் நம்மை பாதுகாக்கும் வழிமுறைகளும் என்ற இந்நிகழ்ச்சியை பாருங்கள். இயற்கையின் இடர்பாடுகளிலிருந்து நம்மை பாதுகாக்க இயற்கையோடு ஒன்றி வாழ்வோம். இன்றே இவ்வுறுதிமொழியை ஏற்போம். மாற்றம் என்பதே மாறாதது. நாம் அனைவரும் தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா. நன்றி, வணக்கம்.
மழை வருது, இன்னைக்கு ஸ்கூல் லீவு, ஜாலி. அனைவருக்கும் வணக்கம். மழை வானிலை அறிக்கை வாசிப்பவருக்கும் ரசிகர் பட்டாளம் உண்டு எனும் புது சகாப்தம் உண்டாக்கியவர் இவர். தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை, காற்றழுத்த தாழ்வு மண்டலம், வெப்ப மேலடுக்கு, வங்கக்கடலில் குறைந்த தாழ்வு மண்டலம், தென் தமிழகத்தில் சென்னை மற்றும் அதன் சுற்று வட்டாரம், கடலோர பகுதிகள், புதுவை மற்றும் காரைக்கால் உள் மாவட்டங்கள் லேசானது முதல் இடியுடன் கூடிய கனமழை, மிக கனமழை, விட்டு விட்டு ஆங்காங்கே மழை. மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம். வறண்ட வானிலை என இவர் உச்சரித்த அனைத்து வார்த்தைகளும் மத்துப்படி எங்களுக்கு. செய்தியில் இவர் தென்பட்டால் விவசாயிகள் மட்டுமல்ல, மாணவர்களுக்கும் கொண்டாட்டம்தான். மழை நாயகன், மழையின் வார்த்தை, மாணவர்களின் கடவுள், மழையின் மகாத்மா, கடலோர மாவட்ட கடவுள், மின்னலின் ஜன்னல், புயல், மழை, பெருவெள்ளம், ரமணன் இவற்றை பிரித்து பார்க்க முடியாது. இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பில் அனைவரையும் இந்த வானிலை அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளை, காணொலிக்குள் செல்வோம். நான் உங்கள் அமிழ்தினி. நன்றி, வணக்கம்.
தமிழை நேசிக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வேலறக்கட்டளையின் இன்றைய உருவாக்கம் இயற்கை சார்ந்தது. தலைப்பு பருவநிலை மாற்றங்களும் நம்மை பாதுகாக்கும் வழிமுறைகளும் என்பதாகும். இத்தலைப்பில் நமக்காக கருத்துக்களை வழங்க இருப்பவர் மழையின் மகாத்மா, மழையின் வார்த்தை, மழைநாயகன், கடலோர மாவட்ட கடவுள், மின்னலின் ஜன்னல், சிறப்பாக மாணவர்களின் கடவுள் என்று பல்வேறு சிறப்பு பெயர்களால் அழைக்கப்பட்டு கொண்டாடப்பட்டவர். பருவநிலை குறித்த தம்முடைய தனித்தன்மையான அறிவிப்பின் காரணமாக தமிழக மக்கள் மனதில் தனித்த இடம் பெற்றவர். தனித்தன்மையான செயல்பாடுகளால் பிரபலமடைந்தவர். ஆம், சென்னை வானிலை மையத்தின் மேனாள் இயக்குனர் எஸ். ஆர். ரமணன் அவர்கள். இவர்கள் வேளாண் காலநிலையியல் துறையில் சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றுள்ளார். 1980ஆம் ஆண்டு முதல் வானிலை ஆய்வுத்துறையில் கிட்டத்தட்ட 36 ஆண்டுகள் பணியாற்றி பணி நிறைவு பெற்றுள்ளார். 1998ஆம் ஆண்டு ஜப்பானில் கிரீன் ஹவுஸில் நடைபெற்ற வாயுகளுக்கான சரக்குகளை தயாரிக்கும் நிகழ்வில் இந்தியாவின் சார்பில் பங்கு கொண்டுள்ளார். 2013ஆம் ஆண்டில் பாங்காக்கில் கடலோர அபாயங்களுக்கான ஒருங்கிணைந்த நிலையான இயக்க நடைமுறைகள் தொடர்பான நிகழ்வில் இந்தியாவின் சார்பில் பங்கேற்றுள்ளார். பன்னாட்டு சுழற்சங்கம் வழங்கும் கௌரவ விருதை பெற்றுள்ளார். தன் வாழ்வில் மறக்க முடியாத பாராட்டுகளில் முதன்மையானதாக பொதுமக்களின் பாராட்டுகளை நினைவில் நிறுத்துகிறார். இத்தனை புகழுக்கு பின்பும் ரமணன் என்பது ஒரு முகம் மட்டும்தான். எண்ணற்ற மக்கள் அதில் பணி செய்கிறார்கள். அனைவரின் கூட்டு முயற்சியின் அடையாளம்தான் தன்னுடைய அறிவிப்பு செய்தி என்று அமைதி கலந்த புன்னகையுடன் பதிலளிக்கும் ரமணன் ஐயாவின் பருவ மாற்றங்களுக்கான பாதுகாப்பு முறைகளை கேட்டு பயன்பெறுவோம் வாருங்கள்.
கடந்த 24 மணி நேரத்திலே கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் மழை பெய்துள்ளது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம். சொல்லுங்க.
என்னோட பேர் வந்து அஜிதா சார். நான் வந்து உயராய்வு வேல்ங்கிற அலைவரிசையிலிருந்து உங்களோட ஒரு மாணவர்களுக்காக ஒரு நேர்காணல் பண்ணலாம்னு வந்திருக்கேன் சார்.
ஆ.
வானிலைனா என்னங்க சார்?
வானத்தினுடைய நிலை தான் வானிலை. அன்றாடம் இன்று மழை பெய்யுமா இல்லையா, உயர்ந்தபட்ச வெப்பநிலை என்ன அது அப்படிங்கிறது தான் வானிலை.
நல்லதுங்க சார். அப்புறம் காலநிலைன்னு சொல்றாங்கல்ல, அப்ப காலநிலை என்பது?
ஆமா. அது காலம்னா கிளைமேட்டு. பல வருட அடிப்படையில ஒரு 30 வருட அடிப்படையிலான தரவுகளின் சராசரி. இப்ப ஜனவரி மாசம் எவ்வளவு மழை பெய்யும்னா பல வருடங்களுடைய மழை எடுத்து அது ஒரு 30 வருஷம் மழை எடுத்து அதை சராசரியை பார்த்து இவ்வளவு சராசரி மழை இருக்கு, இந்த அளவுக்கு மழை பெய்யலாம் எதிர்பார்க்கலாம்னு சொல்றோம்.
ஓ, தரவுகள்
அதுதான் அது வந்து அது மாதிரி எல்லா விதத்துக்கும் எவ்வளவு வெப்பம் இருக்கும், உயர்ந்தபட்ச வெப்பநிலை எவ்வளவு இருக்கும், இதெல்லாம் சராசரிக்கு தான் காலநிலை.
இதை நம்மளால வந்து மிக சரியா துல்லியமா கணக்கிட முடியுங்களா சார்?
அது இயற்கை. அதனால அது வந்து வானிலைங்கிறது கணிப்புங்கிறது முன்னையோட முன்னேறி இருக்கும். 100% நடக்கும்னு சொல்ல முடியாது.
இப்ப காலநிலை
அது இயற்கை என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். அதுதான்.
இயற்கை. இப்ப காலநிலை மாற்றம் சொல்றாங்கல்ல சார், காலநிலை மாற்றத்தை பத்தி
காலநிலை மாற்றம்னா என்னன்னா, இந்த வெப்பநிலை வந்து அதிகமாக உயர்ந்து கொண்டு வருகிறது. இதற்கு காரணம் என்னன்னா, தொழில் புரட்சியின் காரணமாக பல தொழிற்சாலைகள் உருவாகி உள்ளன. அடுத்தது வந்து வளர்ச்சி காரணமாக மரங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு அந்த இடங்கள்ல கட்டிடங்கள் வருகிறது. இதன் காரணமாக வெப்பநிலை வந்து உயர்ந்து இருக்கின்றது. இப்பொழுது இன்று பதிவு செய்யப்பட்ட வெப்பநிலை, உயர்ந்தபட்ச வெப்பநிலை ஒரு 35 36ன்னு வச்சுன்னா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 33 இருந்திருக்கும். ஸோ இது நகரமயமாதல் காரணம். அடுத்தது வந்து இந்த தொழிற்சாலை இதெல்லாம் நிறைய வந்து நிறைய அறிவியல் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் காரணமாக புதிய வாயுக்கள் உருவாகியுள்ளது. இந்த வாயுக்கள் காரணமாகவும் பூமியினுடைய வெப்பநிலை உயர்ந்துள்ளது. காரணம் என்னன்னாக்க, இந்த பூமி வந்து சூரியனுடைய சிற்றலை கதிர்கள் மூலம் வெப்பம் அடைவதில்லை. அதை கிரகித்து கொண்டு அதை வெளிவிடும் நெட்டலை கதிர்கள், லாங் வேவ் ரேடியேஷன் மூலமா தான் பூமி வெப்பம் அடைகின்றது. இந்த நெட்டலை கதிர்களை அந்த வாயுக்கள்லாம் கிரகித்துக் கொள்கின்றன. அதனாலதான் வெப்பமே அடையிறது. ஸோ புதிய புதிய வாயுக்கள் அதிகமாக கிரகித்துக் கொள்வதன் காரணத்தினாலே இந்த வெப்பம் உயர்தல் என்பது நடைபெறுகின்றது. அதுதான் காலநிலை மாற்றம். அது நகரமயமாதல் மற்றும் உலகளாவிய வெப்பமயமாதல் இரண்டும் சேர்ந்துதான் இந்த காலநிலை தீர்மானிக்கின்றது. வெப்பம் உயர்ந்துள்ளது என்பதை குறிக்கின்றது.
இப்போ இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து சார், அந்த பாதிப்புகள் குறித்து நம்ம
நிறைய பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காரணம் என்னன்னாக்க, இப்போ பயிர்களுக்கு வந்து இந்த பருவத்துக்கு ஏற்ப நாம் பயிர் செய்கின்றோம். அந்த காலகட்டங்களில் எவ்வளவு நீரை அளிப்பது என்பது, வெப்பம் அதிகமானால் அந்த இலை நீராவி போக்கும் அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம நீரை கொடுக்க வேண்டும் அந்த பயிர்களுக்கு. ஸோ அந்த அளவில் வேளாண்மை பாதிக்கப்படும். அதனால குறைந்த நீரை பயன்படுத்தி அதிக மகசூலை தரக்கூடிய பயிர் வகைகளை நாம் ஆராய்ச்சி செய்து அந்த மாதிரி பயிர் செய்ய வேண்டும். அந்த நிலை இருக்கிறது. அடுத்தது வந்து கடல் மட்டங்கள்லாம் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுவரையிலும் ஒரு சில சென்டிமீட்டர் அளவுக்கு தான் உயர்ந்து இருக்கிறது, 25 சென்டிமீட்டர் அந்த மாதிரி. அந்த 1860 என்ற காலகட்டத்திலிருந்து நம்ம பார்க்கும் பொழுது அதிகமானால் சில தீவுகள், பவளப்பாறை தீவுகள் உண்டு, அதெல்லாம் கடல் மட்டத்திலிருந்து ஒரு சில அடிகளே உயரமாக இருக்கின்றன. அவைகள்லாம் முற்றாக அழிந்தால் அது ஒரு அபாய மணி, அபாய சங்கம். அந்த காலகட்டங்களிலே எவ்வாறு நிலத்தை பாதுகாப்பது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அதற்கு ஒரே வழி என்னன்னா, தீர்வு என்னன்னா, ஒரு இரு தீர்வுகள் உள்ளன. ஒரு பெரிய சுவரை தான் கட்ட வேண்டும் கடல் மட்டத்திலிருந்து தப்பிப்பதற்கு. அடுத்தது வந்து இந்த சுவர் பாதுகாப்பா இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால வரக்கூடிய ஆபத்துகள், அது ஆழிப்பேரலையாக இருக்கலாம், இல்லாவிட்டால் புயல் போன்ற நிகழ்வுகள் இருக்கும் பொழுது அது வந்து அந்த சுவர்களை பாதுகாப்பாக தாக்காமல் இருப்பதற்காக சதுப்பு நில காடுகளை உருவாக்க வேண்டும். சுவருக்கு அப்பால் உள்ள கடற்கரை பகுதிகளிலே சதுப்பு நில காடுகள்லாம் உருவாக்கி ஒரு அரணாக செய்தால் ஓரளவுக்கு நாம் பாதுகாப்பாக இருக்க முடியும். இது இந்த மாதிரி உத்திகளை எல்லாம் சிந்திக்க வேண்டும்.
சரிங்க சார்.
இது வந்து இப்போ இம்மீடியட்டா உடனே வரக்கூடிய அழிவு இல்லை.
இது நம்மளால
பக்கத்தில் உள்ள சில தீவுகள் மறையும் பொழுது அது ஒரு அபாய மணி. அதற்கு இப்போதே தீர்மானித்துக் கொள்வது நல்லது, என்னென்ன செய்ய வேண்டும் இந்த காலகட்டங்களுக்கு என்பது. ஜப்பான்ல கூட இப்போ ஆழிப்பேரலை காரணமாக புகுஷிமா என்ற இடத்துல ஏற்பட்ட விபத்தின் காரணமாக ஒரு பெரிய சுவரை கட்டியுள்ளார்கள்.
சரிங்க சார்.
இரண்டாம் உலக போருக்கு முன்பே பல நிலங்களை மீட்டெடுத்தனர் அந்த ஒல்லாந்தர்கள். சோ அவர்கள் எல்லாம் என்ன முறையில் கையாண்டார்கள் என்பதையெல்லாம் நாம் கருத்தில் கொண்டு நாமும் சிந்திக்க வேண்டும் என்பதை.
சரிங்க சார். ஓரளவு பாதுகாத்துக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க. மீதி பாதுகாப்பை நம்ம எப்படி சார் தேடிக்க முடியும்?
மீதி பாதுகாப்பு என்னன்னாக்கா, நம்ம இயற்கையுடன் ஒன்றி வாழ்வதுதான் நல்லது. ஏன்னா இப்போ வந்து கடல் பகுதியில உள்ளவர்களுக்கு பாதுகாப்பாக இந்த அரண், இந்த சுவர்கள்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து சதுப்பு நில காடுகள்லாம் ஒரு அரணாக இருக்கும். மற்றபடி நம்ம வேற பாதிப்புகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த ஆர்டிக் பெருங்கடல் பகுதியெல்லாம் 6 மாதம் குளிராக இருக்கும், 6 மாதம் இந்த கடலாக இருக்கக்கூடிய பகுதிகள் உண்டு. சில இடங்கள்லாம் நிரந்தரமாக பனியாக இருக்கும், அந்த வெப்பநிலை குறைந்திருப்பதன் காரணத்தினாலே. அந்த இடங்களில் எல்லாம் உங்களுக்கு வந்து கடலாக மாறிவிட்டால், இப்போ துருவ கரடி என்ற உயிரினம் இருக்கிறது. அது 6 மாதம் நீந்தி அது வேட்டையாடும் இந்த மீன்களை எல்லாம் 6 மாதம் தூங்கிவிடும், ஹைபர்னேஷன் என்று சொல்வார்கள். வருடம் முழுவதும் கடல் என்றிருந்தால் வருடம் முழுவதுமே அது உயிரோடு இந்த பயணிக்க வேண்டும் இந்த கடல்ல. அப்பொழுது அது உயிரோடு இருக்குமா இல்லையா, அது முற்றாக அழிந்து விடுமா தெரியாது. இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். அடுத்தது புயல்கள்லாம் கடல் வெப்பம் அடைந்தால் அதனுடைய வலிமையான புயல்களாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த காலகட்டங்களில் அழிவுகள்லாம் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதையும் நாம் கருத்தில் கொண்டு அதுக்கேற்றவாறு நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான். இது முற்றாக நீக்க வேண்டும் என்றால் நாம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதிகமான மரங்களை வளர்க்க வேண்டும். ஸோ அதன் மூலம் வெப்பத்தை கட்டுப்படுத்தலாம். இந்த மரங்கள்லாம் இலை நீராவி போக்கின் காரணமாக உங்களுக்கு வெப்பத்தை குறைக்கும். அடுத்தது நாம் நகரப்பகுதிகள் வளர்ச்சி என்பது தடுக்க முடியாது. அந்த காலகட்டத்தினால இந்த கட்டடங்களுக்கெல்லாம் வெள்ளையான ஒரு வர்ணத்தை தரைப்பகுதி மீது மொட்டை மாடி பகுதிகளிலே எல்லாம் நம்ம அடித்தால் ஓரளவுக்கு அந்த சூரியனுடைய கதிர்களை ஈர்த்து கொள்ளாது, அது ஈர்த்து கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்புகள் குறையும். இந்த மாதிரி எல்லாம் சிந்திக்க வேண்டும். இவ்வாறு சிந்தித்தால் ஓரளவுக்கு இந்த வெப்பம் உயர்வதை கட்டுப்படுத்தலாம். வெப்பம் உயர்வதை கட்டுப்படுத்தினால் கண்டிப்பாக ஒரு பாதுகாப்பான உலகத்தை வரும் எதிர்கால சந்ததியினர் கொடுக்க முடியும்.
சரிங்க சார். ஒரு முக்கியமான தகவலை இப்ப சொல்லியிருக்கீங்க சார். நம்ம கட்டடங்கள்லாம் வெள்ளை வண்ணமாக இருக்கும்பொழுது நம்ம இப்ப ஓரளவுக்கு பாதுகாத்து கொள்ள முடியுங்கிற ஒரு விஷயத்த நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் சார்.
ஆமா. ம் ம்
அது ஒரு முக்கியமான தகவலா இருக்குது.
ம் ம்
அதுக்கப்புறம் சார், மாணவர்களுக்குமே சரி எங்களுக்குமே சரி ஒரு அடிப்படையான கேள்வி ஒண்ணு இருக்குதுங்க சார்.
ம்
மழை எவ்வாறு பெய்கிறது?
ம். அதான் மழை பெய்ய வேண்டும் என்றால் மேகங்கள் உருவாக வேண்டும். மேகங்கள் இல்லாத நேரத்திலே மழை உருவாகாது. மேகங்கள் எவ்வாறு உருவாகின்றது என்றால் பொதுவாக அந்த வழிப்பாதையானது மேலே செல்ல வேண்டும். இந்த கோடை காலங்களிலே வந்து அந்த சூரியனுடைய நேர் கிரணங்கள் பட்டு அதிகமாக வெப்பமடைந்து அந்த கிரணங்கள் அந்த வெப்பத்தின் காரணமாக அந்த வழிப்பாதை மேலே சென்று மழை மேகமாக மாறி நமக்கு மழை கொடுக்கின்றது. அதை நாம் வெப்பச்சலனம் என்று சொல்கின்றோம். பொதுவாக ஒரு பாத்திரத்திலே நாம் நீரை சூடேற்றி இருக்கும் பொழுது மேல் பகுதியிலே நீராவி வரும்போது ஒரு தட்டை மேல் வைத்தால் அது கீழ் நீர்த்துளிகள் உருவாகுவதை பார்ப்போம். அதுதான் நீர்த்துளி என்று வீட்டில் சொல்கின்றோம். அதை அண்டத்திலே பார்த்தால் அதை மேகங்கள் என்று சொல்கின்றோம். இதுதான் முறை. இந்த வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களிலே கடலிலிருந்து வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். அந்த காலகட்டங்களிலே கடலிலிருந்து உள்ள நிகழ்வுகளை நாம் எதிர்பார்க்கலாம். அவ்வாறு இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய காற்றானது வெவ்வேறு திசைகளில் வரும் காற்றானது ஒன்றாக சேரும் பொழுது அது வந்து பூமியினுடைய சுழற்சியை பயன்படுத்தி கொண்டு புயல்களாக மாறுகின்றன. தாழ்வு பகுதி புயல்கள் போன்ற நிகழ்வுகளாக மாறி நம்ம பகுதிக்கு வந்து நிறைய மழை கொடுக்கின்றது. இவ்வாறு தான் அந்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்கின்றது. இதுதான் காரணம். கோடை காலங்களை பொறுத்தவரையிலும் காற்றானது மேற்கு பகுதியிலிருந்து வீசும். ஆனால் மேற்கு பகுதியை நாம் பார்க்க வேண்டும். அந்த காலகட்டங்களிலே வெப்பச்சலனம் காரணமாக நாம் மழை பெறுகின்றோம். அக்டோபர் முதல் ஏப்ரல் வரை காற்று கீழ் திசையில் வீசுவதன் காரணமாக கடலிலிருந்து நாம் நிகழ்வுகளை எதிர்பார்க்கலாம். அப்பொழுது கிழக்கு பகுதியை நாம் பார்க்க வேண்டும். அதுதான்.
சரிங்க சார். இப்போ நான் உங்க நேர்காணல் கூட ஒண்ணு பார்த்தேன் சார். அந்த நேர்காணல்ல கூட என்ன சொல்லிருந்தாங்க, அந்த கடல் உள்ள பகுதிகளில் மழை பெய்வது சரி, கடல் இல்லாத பகுதிகளில் கூட அந்த மழை அதிகமா இருக்குதுங்கல்ல, அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லியிருந்தீங்க. நான் கேட்டுட்டேன், மாணவர்கள்லாம் கேட்கணுங்கிறதுனால நீங்க இன்னொரு முறை அதை சொன்னா நல்லா இருக்கும் சார்.
ஆமா, இப்போ பொதுவா இந்த எப்பொழுதும் வரக்கூடிய நிகழ்வெல்லாம் தமிழக கடற்கரை பகுதிகளில் முதலில் வரும். கடல் பக்கத்தில் இருப்பதன் காரணத்தினால அது உள்ள நகர்ந்து உள் மாவட்டங்களுக்கு மழையை கொடுத்து அப்படியே அரபிக்கடல் பகுதிக்கு சென்று விடும். ஸோ அவ்வாறு தான் நம்ம மழை பெறுகின்றோம் இந்த காலகட்டங்களில். அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி போன்ற மாதங்களில் போன்ற நிகழ்வுகள் மூலம் அவ்வாறு தான் நாம் மழை பெறுகின்றோம். முதலில் கடலோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், அடுத்தது உள் பகுதி மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிக்கு சென்றுவிடும்.
சரிங்க சார். இந்த புயல் பூகம்பம்லாம் வருதுங்க இல்லைங்களா சார்?
ஆமா.
அது புயல் உருவாகுது எப்படி சார்? அது அதோட விளக்கம் எங்களுக்கு தேவை சார்.
பூகம்பம் வேறு, அது நிலத்துடன் தொடர்புடையது. அது வந்து கீழே ஏற்படக்கூடிய தட்டுக்கள்லாம் ஒன்றோட ஒன்று மோதும் பொழுது ஏற்படக்கூடிய நிகழ்வு.
புயல்.
இது வழிப்பகுதி மேல் பகுதியில் ஏற்படக்கூடிய நிகழ்வு. இந்த புயல்கள் பொதுவாக வெவ்வேறு திசைகளில் வர காற்று, இந்த தெற்கு அரைக்கோளம் சதர்ன் ஹெமிஸ்பியர்ல வரக்கூடிய காற்றானது வடக்கு அரைக்கோளத்தில் உள்ள காற்றோடு ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுது அந்த சந்திக்கும் இடத்தில ஒரு காற்று குவியும். காற்று குவிதல் ஏற்படும் போது இயற்கை அந்த காற்று குவிதலை அனுமதிக்காது. அந்த பகுதியில் உள்ள வழிபாதை அந்த மிதப்பாக்கு பெற்று மேலே சென்றுவிடும், மேகங்களாக மாறும். அந்த வழிப்பகுதி மேலே செல்வதன் காரணத்தினாலே அந்த தரை பகுதியிலே ஒரு காற்றின் அழுத்தம் குறையும். குறையும் பொழுது அந்த அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதி என்று சொல்கின்றோம். அடுத்து அங்கே வீசக்கூடிய காற்றானது வேகம் அதிகமாக அதிகமாக அதை தாழ்வு மண்டலம், புயல் அப்படின்னு சொல்லி.
சரிங்க சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ நம்ம வானிலை வந்து அறிக்கைகள்லாம் வந்து நம்ம நாட்டுல நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
ம் ம்
இது வந்து அயல் நாடுகளை பார்க்கும்போது அயல் நாடோட நம்ம வந்து அந்த நிலையில வந்து நம்ம ரொம்ப சரியா கணிக்கிறோமா, இல்ல அயல் நாடுகள்ல அந்த கணிப்பு சரியா இருக்குங்களா சார்?
ம் ம்
மிக சரியா இருக்கா, இல்ல நம்ம நாட்டுல எப்படி இருக்கு, அங்க எப்படி சார் இருக்குது?
ஏதாவது இதை வந்து இந்த மென்பொருள் மூலம் தான் கணிக்கப்படுகின்றது. நம்ம இந்தியாவில கூட இருக்கக்கூடிய வானிலை மையம் டெல்லியில இருக்கிறது இந்த அமெரிக்க மென்பொருளை தான் பயன்படுத்துகின்றார்கள். ஜெனரல் ஃபோர்காஸ்ட் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய மென்பொருள் தான் பயன்பாட்டில் உள்ளது. அடுத்தது உலகில் உள்ள பல மையங்கள் இதை கணிக்கின்றன. அவர்கள் கணிக்கும் பொழுது அவர்கள் பகுதிக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதற்கும் கணிக்கின்றார்கள். அவ்வாறு அந்த கணிப்புகள்லாம் நம்ம எல்லோருக்கும் வந்து அங்க அவர்களுடைய கணிப்புகள் வந்து சேரும், மற்ற நாடுகள் எல்லோருக்கும். ஸோ அதன் காரணமாக நமக்கு வந்து ஐரோப்பிய நாடு என்ன ஒன்றியம் என்ன கணித்துள்ளது, அமெரிக்கர்கள் என்ன கணித்துள்ளார்கள், அடுத்தது ஆஸ்திரேலிய மக்கள் நிறுவனம் என்ன கணித்துள்ளது, எல்லா கணிப்புகளும் அதை ஒட்டுமொத்தமாக கருத்தில் கொண்டுதான் இந்த வானிலை அறிக்கைகள் வெளியிடப்படுகின்றன.
சரிங்க சார். இப்போ வந்து புயல், சூறாவளி, புழுதி புயல் சொல்றாங்கல்ல சார், இது மூணுக்கான விளக்கம் எங்களுக்கு கொஞ்சம் வேணும் சார்.
ம் ம் ஆமா.
புயல், சூறாவளி, புழுதி புயல்.
புழுதி புயல்னா இப்ப வந்து புயலை பத்தி சொல்லிட்டேன். சூறாவளி என்பது வந்து டொர்னேடோ என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், ட்விஸ்டர் என்று சொல்லப்படும். அது வந்து பொதுவாக இந்தியாவில் அதிகமாக இருப்பதில்லை, அமெரிக்காவில் தான் ரொம்ப அதிகமா இருக்கும். காரணம் ஒண்ணும் இல்லை, வெவ்வேறு அடுக்குகளில் வீற்றக்கூடிய காற்று வந்து இப்போ ஒரு பையன் டயர் அடிச்சுன்னு போறான்னு வச்சுக்கோ, அவன் தட்ட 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 ஓடுறது இல்லையா டயர், அந்த டயரை ஓட்டின்னு போவான் ஒரு பையன் குச்சி வச்சுட்டு தட்டுனா அந்த சக்கரம் ஓடுறது இல்லையா. அதே போன்று வெவ்வேறு அடுக்குகளில் உள்ள காற்றானது வெவ்வேறு வேகத்தில் வீசும் பொழுது அந்த ஒரு சுழற்சியை உருவாக்கும். அந்த சுழற்சியானது அப்படியே தரை மட்டத்திற்கு மாறிவிட்டது என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போது அந்த சுழற்சியை தான் சூறாவளியாக மாறுகிறது. அதுதான் அதை சூறாவளி என்று சொல்லுவோம். அடுத்தது புழுதி புயல் என்பது வந்து இந்த ராஜஸ்தான் போன்ற பகுதிகளிலே தார் பாலைவனத்திலிருந்து கோடை காலங்களிலே காற்று அதிகமாக வீசும்போது அந்த மண்ணானது கிழக்கில் உள்ள பகுதிகளுக்கு, உத்தரப்பிரதேஷ், அடுத்த டெல்லி, ஹரியானா போன்ற பகுதிகளுக்கு செல்லும். அதுதான் புழுதி புயல்னு சொல்வார்கள். அதை அவர்கள் ஆந்தி என்று சொல்வார்கள் அவருடைய மொழியிலே.
சார், நீங்க வந்து நான் வந்து உங்களை பத்தி தெரிஞ்சுக்கும் போது நீங்க வந்து இயற்பியல் சார்ந்து படிச்சிருக்கீங்க சார்.
ஆமா.
இயற்பியல் தான் படிச்சிருக்கீங்க. இயற்பியல் படிச்ச உங்களுக்கு இந்த புவி சார்ந்த துறையில எப்படி அந்த ஈடுபாடு வந்தது?
அதாவது நான் படித்த படிப்பை பயன்படுத்துகின்றது அட்மாஸ்பியர் பிசிக்ஸ் என்று சொல்வார்கள். இந்த வளிமண்டலத்துக்கு தொடர்புள்ள இயற்பியலை பயன்படுத்துகின்றது. ஸோ அதனாலதான் அது மேல ஒரு ஈர்ப்பு. அடுத்தது உலக நாடுகளில் உள்ள வானிலை காலநிலை பற்றிய ஒரு ஆர்வம் உண்டு. ஸோ அதன் காரணமாக தான் இந்த துறையிலே நுழைந்தேன். அதுதான் காரணம். ஏன்னா என்னுடன் பணி செய்தவர்கள், படித்தவர்கள் எல்லாரும் பணி செய்து இப்போ ரிட்டையர் ஆயிட்டாங்க டீச்சரா. நிறைய பேர் தலைமை ஆசிரியராக பணி நிறைவு முடித்து விட்டார்கள். சிலர் வந்து கல்லூரிகளுக்கு சென்று ஆராய்ச்சிகள் செய்து அந்த கல்லூரியில் உள்ள இயற்பியல் துறையிலே பேராசிரியர்களாக இருந்து பணி நிறைவு முடித்து விட்டார்கள். நான் ஒருவர் மட்டும் விதிவிலக்காக இந்த துறைக்கு. அதுதான்.
சரிங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.
இன்னும் ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்டுக்கிறேன்.
ஆ ஆ ஆ
இத வந்து நம்ம வந்து இப்ப வந்து அறிவியல் கண்டுபிடிப்பால, அறிவியல் வளர்ச்சியால எத்தனையோ விஷயங்களை மிக சரியா கணிக்கிறோம் சார். நம்மளுடைய பழந்தமிழர்கள் பாத்தீங்கன்னா அவங்களோட அனுபவ அறிவால எல்லாத்தையுமே ரொம்ப சரியா கணிச்சு வச்சிருந்தாங்க.
ஆமா. ம். ஆமா. இப்ப ஐப்பசி அடமழை, கார்த்திகை கனமழைமாங்க, ஆடிப்பட்டம் தேடி விதையம்மா.
ஆமா.
ஆடிப்பட்டம் தான் இங்க மழை பெய்யும்னு கல்ல, அது கர்நாடகால நல்ல மழை பெய்யும். அந்த காலகட்டங்கள்ல இந்த அணைகள்லாம் இல்ல, காவேரி பெருக்கெடுத்து ஓடும். அந்த காலகட்டங்களில அது வந்து நம்ம பயிர் செய்வோம். இன்னும் சிறப்புகள்லாம் உண்டு. அதாவது இந்த சுவாமி ஒண்ணும் பூவெல்லாம் கேட்கல, ஆனால் அந்த ஒரு 6 மாசம் பயிர் செஞ்சோம்னா 6 மாசத்துக்கு வேலை இருக்காது. ஸோ யாரோ ஒருத்தர் பூ கட்டுவாங்க, சுவாமி கும்பிடுவாங்க. பணம் இருந்தவர்கள் அவருக்கு பணத்தை கொடுத்து அந்த பூவை வாங்கிப்பாங்க. அதே மாதிரி நம்ம பிள்ளையார் பண்ணுவோம். அதை வந்து மண் களிமண்ல தான் பண்ணுவோம். திருப்பி ஆத்துல கொண்டு போய் கரைச்சிடுவோம். அதன் காரணமா திருப்பி அடுத்த வருஷம் அதே தொழில் நடக்கும். ஸோ அதனால இந்த லோக்கல் எக்கானமி, அந்த பொருளாதாரம் வந்து சிறப்பாக இருக்கும். அடுத்தது இந்த நதிக்கரை பகுதியில் இருப்பவர்கள்லாம் இந்த 6 மாதம் இடைவெளி இருப்பதன் காரணத்தினால பாட்டு எழுதுவது, நடனம் பயிற்சி, இந்த மாதிரி ஒரு அந்த கலாச்சார வளர்ச்சி அதெல்லாம் இருந்தது. ஸோ இந்த மாதிரி தான் அப்படியே அழகா ஓடித்தது. அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. ஸோ அதனால இந்த லோக்கல் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்றது அதுதான். ஸோ அதனால இந்த வேலை இல்லாத நேரங்கள்ல எல்லாம் நல்ல விஷயங்களில் ஈடுபட்டு நேரத்தை சிறப்பாக செலவழிப்பார்கள். இறைவனிடம் செல்ல வேண்டும் என்ற அந்த ஒரு ஆவல் இருக்கும். ஏன்னா ஒன்னும் எடுத்துன்னு போகிறதுல போகும்போது ஒன்றும் கொண்டு வரல. ஸோ நல்ல விஷயங்களை செய்து அதில் ஈடுபட்டு நல்ல கதிக்கு செல்ல வேண்டும். திரும்பியும் பிறப்பே இருக்கக்கூடாதுங்கிறதா எண்ணம். பிறந்து இழைத்தேன் எம்பெருமான்னு சொல்றாரு மாணிக்க வாசகர். புல்லாகி பூடாய் மரமாய் காற்றாய் பல்லுவிதமாய் பாம்பாயின்னு சொல்லி பிறந்து இழைத்தேங்க, இழைச்சி போயிட்டேங்கிற போர் இன்மை அந்த பிறவி. ஸோ அந்த நிலை செல்வதற்கு, நல்ல வழியில் செல்வதற்காக இந்த மாதிரி எல்லாம் இருந்தது அந்த காலகட்டம். அதுதான். அதே மாதிரி நல்ல விளைச்சல் வந்தா வனபோஜனம் சொல்லி காட்டுல போய் கொண்டாடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம். அப்புறம் சூரியன் பகலவன் காரணமாக தான் இந்த வானிலை நிகழ்வுகள்லாம் நடக்கின்றது. அதனால் பகலவன் இணைக்கும் முகமாக பொங்கல் பண்டிகை. மாடு நமக்கு உதவுகின்றது இந்த எல்லா விஷயங்களையும். அதனால அதுக்கு மாட்டு பொங்கல் அது மாதிரி. அப்புறம் நம்ம பயன்படுத்துகின்ற ஆயுதம் மூலமாக தான் நம்ம வாழ்க்கையே நடக்கின்றது. அதனால அதுக்கான பூஜை ஆயுத பூஜை, அதே கடவுளாக நினைச்சு நம்ம வணங்குறோம். இந்த மாதிரி ஒரு சிறப்புகளை கொண்டதான் நமது சமுதாயம். அதுதான் ஒரு அமைதியாக இருந்து, ஆமா இருந்து அப்படியே அப்படி போயிடுறதுதான்.
ரொம்ப மகிழ்ச்சி. மகிழ்ச்சிங்க சார். ஆமா, ரொம்ப மகிழ்ச்சிங்க சார். உங்களுக்கு எவ்வளவு வேலைக்கிடையில எங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க.
மகிழ்ச்சி. ஆமா ஆமா
எங்க மாணவர்களுக்காக ஏதாவது அவர்கள் சார்ந்து ஏதாவது ரெண்டு ஒரு விஷயத்த சொல்லி நம்ம நிகழ்ச்சி முடிச்சுக்கலாம் சார்.
ஆமா.
மாணவர்களுக்காக ஏதாவது ரெண்டு விஷயம் சொல்லுங்க சார்.
மாணவர்கள் வந்து என்ன பண்ணா அவங்களோட கனவுன்னு தான் இருக்கும். அந்த கனவு படிப்பு படிச்சாலும் எதுக்கு படிச்சா வேலை கிடைக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி படிக்கணும். 10வது வகுப்பு வரை ஒரு பொதுவான ஒரு இது இருக்கலாம். ஆனா +1 இருக்கும்போது இந்த துறையில் தான் செல்ல போறேன்னு சொல்லிட்டு அந்த துறையில் தயார் செய்து செல்வது நல்லது. ஒரு டாக்டர்னு எல்லாருக்கும் தோணும், நான் டாக்டர் ஆகணும்ட்டு. மொத்தமே தமிழ்நாட்டுல இருக்கிறது 10,725 சீட்டு. அதுல 85% 85 விழுக்காடு நம்ம தமிழ்நாடு மாணவர்களுக்கு. அதில் 8,500 மாணவர்கள் கிட்டத்தட்ட மருத்துவர் ஆகலாம். 1,42,000 பேர் எழுதியிருக்காங்க. அதனால மீதி இருக்கிறவங்க 1,24,000 பேர் கிடைக்காது.
உடனே கிடைக்கலன்னா வாழ்க்கை அஸ்தமித்து போய்விடல. அதனால அடுத்தது என்ன பண்ணணும் பார்க்கணும். வணக்கம் மேடம்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.
விண்மேகம் முட்ட முட்ட பொன் மின்னல் விட்டு விட்ட பூவானம் பூத்து கொண்டதோ.